வணக்கம், இது நம்ம SM தகவல் சேனல். இன்னைக்கு நாம இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சேமிப்பு கணக்கை நம்மளுடைய தற்போதைய வங்கி கிளையிலிருந்து நமக்கு விருப்பமான வங்கி கிளைக்கு இணையம் மூலியமாவே மாத்துறது எப்படி அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நான் முதல்லயே ஒரு முக்கியமான தகவலை சொல்லிடுறேன். அதாவது நீங்க வங்கி கிளையை மாற்றும் போது சுலபமா மாற்ற முடியாது. உங்களுக்கு எந்த விதமான லோனும் இருக்கக்கூடாது. எனக்கு நகை கடன் இருந்தது, அதனால என்னால் அன்னைக்கு மாற்ற முடியல. அதே மாதிரி நீங்க என்னைக்கு மாத்துறீங்களோ அன்னைக்கு எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடந்திருக்க கூடாது. கிரெடிட் டெபிட் எதுவுமே நடந்திருக்க கூடாது. அப்படி நடந்திருந்தா நீங்க வங்கி கிளையை மாற்ற முடியாது. நீங்க மாத்துற அன்னைக்கு முன்கூட்டியே ஒரு தடவை உங்களுடைய பரிவர்த்தனையை பார்த்துக்கிறது நல்லது. இந்த வெப்சைட் வந்து நம்ம எப்பயுமே நெட் பேங்கிங்க்கு பயன்படுத்துற வெப்சைட் கிடையாது. iob.in இது வழியா தான் நம்ம நம்மளுடைய வங்கி கிளையை நம்ம மாற்ற முடியும். அந்த வெப்சைட் போனதும் அதுல நம்ம இங்கிலீஷ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். நான் கூகுள் குரோம்லையும் மோசிலா ஃபயர்ஃபாக்ஸ்லையும் பயன்படுத்தினேன். ஒவ்வொரு இடத்துலையும் வேற வேற இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆஃப் சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வருது. அதனால நீங்க எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடி அதை கிளிக் பண்ணுங்க. இதுல கேட்டுக்கிற தகவல் எல்லாத்தையுமே நம்ம டைப் அடிக்கணும். நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பரை முதல்ல டைப் பண்ணிட்டு ஆக்ஷன் அப்படிங்கிறதுல பாருங்க 3 இது கொடுத்துருப்பாங்க. அதுல அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பிட்வீன் பிரான்ச்சஸ் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு கீழே கொடுத்துருக்கிற கேப்சாவை நம்ம டைப் பண்ணிட்டு I understand பக்கத்துல பாருங்க ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதையும் நம்ம செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாம பேங்க்ல பதிவு பண்ண மொபைலுக்கு நமக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டு வேலிடேட் அப்படிங்கிற பட்டனை நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணாதான் நமக்கு ஆரம்பத்தில் நான் சொன்ன மெசேஜ் வரும். நம்ம ஏற்கனவே ஒரு பரிவர்த்தனை பண்ணியிருந்தாலோ நமக்கு லோன் இருந்தாலோ வங்கி கிளையை நம்ம மாற்ற முடியாது. இந்த வேலிடேட் பட்டனை வந்து நம்ம ஓடிபி எக்ஸ்பைரிக்கு முன்னாடியே கொடுத்துடணும். ஒருவேளை ஓடிபி எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா மறுபடியும் நம்ம முதல்ல இருந்து தகவலை கொடுத்து நமக்கு வந்த புது ஓடிபியை தான் தரணும். வேலிடேட் பட்டனை நம்ம கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய பெயரு, பிறந்த தேதி, முகவரி, mobile number, email address, keyword to search branch அதில் பாருங்க நாம எந்த ஊருக்கு மாற்ற போறோமோ அந்த ஊரினுடைய பெயரை நாம டைப் பண்ணிட்டு கீழே செலக்ட் பிரான்ச் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். Select IOB branch to which you want to transfer your account அப்படின்னு சொல்லி வரும். இதுல நாம எங்க மாற்ற போறோமோ அந்த வங்கி கிளையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நமக்கு மேப்ல இடம் தெரியும் அப்படின்னு சொன்னோம்னா click here to map search அதையும் நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். நாம வங்கி கிளையை தேர்ந்தெடுத்தோம்னா அந்த பிரான்ச் கோடையும் பிரான்ச் அட்ரஸும் அதுலயே வந்துடும். ஐ டிக்ளேர் பக்கத்துல இருக்கிற செக் பாக்ஸை டிக் அடிச்சுட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நமக்கு வந்து அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பரு, நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பரு, நம்ம எந்த வங்கி கிளையில இருந்து எந்த வங்கி கிளைக்கு மாத்துறோம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்க டவுன்லோட் அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. ஆன்லைன் அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் அக்னாலஜ்மெண்ட் பேப்பரை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கணும். இதுல பாருங்க எல்லா தகவலுமே இருக்கும். நாம இதை வந்து எந்த வங்கி கிளைக்கு மாத்துறோமோ அந்த வங்கி கிளையில கொண்டு போய் நம்ம கொடுக்கணும். நம்மளுடைய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபோட நம்ம ஓல்டு பாஸ்புக்கையும் கொடுக்கணும். IFSC கூட அவங்க மாத்தி தருவாங்க. ஒருவேளை நாம அன்னைக்கு பண்ணாம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா மேலே பாருங்க லாக் அவுட் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணணும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.